Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
பொறுக்கி புறம்போக்கு நாதாரிங்களால நாடு நாசமாக போயிட்டே இருக்கு. இந்த கூத்தாடிகளால இன்னும் நாசமாக போகணுமா? திடீர்னு ஊழலை ஒழிப்பாராம். இவனுடைய படத்துக்கு நாதாரி ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுக்குறான், விற்கிறாங்களா இல்லையா? அதை ஒழிக்க இவனுக்கு நாதி இல்லை. இவர் போய் ஊழலை ஒழிப்பாராம். வேளாண் திருத்த சட்டம் கொண்டு வந்து விவசாயிகள் வந்து டெல்லியில் தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த நாதாரியெல்லாம் என்ன பிடுங்கிட்டா உட்காந்துருக்கேன். இன்னைக்கு நீ எந்த மூஞ்சி வச்சுட்டு நான் அரசியலில் குதிக்கிறேன்னு சொல்லி
காவிரிக்காக குரல் கொடுத்துருக்காரு, அதே மாதிரி நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு, அனிதா குடும்பத்தை நேரடியாக பார்த்துருக்காரு. இதெல்லாம் செயல்பாடு தானே.
விஜய் மட்டும்தானே போய் பார்த்தாங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் போய் பார்க்கலையா? வெளிநாட்டில் போய் உன் பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி உன் பையனை அங்கே படிக்க வைக்க
மற்ற திமுக அதிமுக கட்சியில் இருக்கவங்கெல்லாம் வெளியில் படிக்க வைக்கிறதுலையா பணம் இருக்கும் போது அவங்க வெளிநாட்டில் போய் படிக்க போகிறாங்க.
அரசு
கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், jayalalitha அவர்களாகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், விஜயகாந்த் அவர்களும் வந்து அரசியல் வாரதுக்கு முன்னாடி சினிமாவில் இருந்தானே அவங்க.
ஏங்க எம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து கோடம்பாக்கத்துலேருந்து நேராக கோட்டைக்கு வந்துடலைங்க.
துப்பாக்கியும் பீஸ்ட்டும் வந்து இன்னொரு இயக்குனரோட படமாக இருந்திருக்கலாம். ஏன் விஜய் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க?
சரி, நீ இன்னொருடைய இயக்குனருடைய படம் தானே, அப்போ நீ கதை அம்சம் தேர்ந்தெடுக்கும் போது இது ஒரு சமூகத்துக்கு எதிராக இருக்குன்னு ஏன் நடிக்கிற நீ? rss பாஜகவால் நடந்த கலவரங்களை ஒரு படத்தை எடுக்க சொல்லு. மும்பை கலவரம்னு சொல்லி ஒரு படம் எடுக்க சொல்லு, மீரட் கலவரம்னு ஒரு படம் எடுக்க சொல்லுவாங்க, அசாம் கலவரம்னு எடுக்க சொல்லுங்க, பாகல்பூர் கலவரம்னு எடுக்க சொல்லுங்க.
எடுக்க மாட்டார்.
நாதாரி ஒன்று எடுக்க மாட்டாங்க. ஏன்னா டப்பாவை கிழிச்சிடுவானுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, rss பாஜகக்காரங்க. இது நாள் வரையிலும் இந்த பிரதமர்கள் எல்லாம் வந்து தனியார் நிறுவனங்கள் எல்லாம் வந்து அரசு பொது உடைமை ஆக்குனாங்க பணத்தை செலவு பண்ணி. இன்றைக்கி அரசு பொது உடைமை நிறுவனங்கள் எல்லாம் தனியாருக்கு வித்துட்டு இருக்காங்களா? இது என்னடா அநியாயம் இல்லையா? முட்டாக்கூன்னு சொல்லி பேச சொல்லுங்க. என்ன நாதாரி கூத்தாடி, நீ எங்கே பொம்பளை பொறுக்கி தண்ணி அடிச்சுட்டு ஏதோ கூத்தாடிட்டு ஏதோ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்க போய் எங்கன்னா போய் தொலை. கட்சி கிட்சி ஆரம்பித்து இருக்கிற தமிழ்நாட்டை நாசமாக்காத நாதாரி.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim அவர்கள். வணக்கம் சார். சார், நடிகர் விஜய் அவர்கள் வந்து tamilaga vetri kalagam அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதற்கு வாழ்த்து தெரிவித்த இஸ்லாமிய தலைவர்களை கூட நீங்கள் விமர்சிச்சிருக்கீங்க. விஜய் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களோட விரோதியா ஏன் வந்து ஒரு வாழ்த்து கூட சொல்லக்கூடாதான் என்ன?
இல்லை, வெற்றி கழகத்தோட வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருந்தா நல்லாயிருக்கும். வாழ்த்துற அளவுக்கு விஜயுடைய செயல்பாடு என்னங்க இருக்குது? க இப்போ அவருக்கு சுமாராக ஐம்பது வயசு ஏதோ ஆகுது இல்லைங்க, ஐம்பது வயசு இருக்குது. இந்த ஐம்பது ஆண்டுகளாக வந்து அவர் ஒரு இயக்குனருடைய மகனாக இருந்து அதன் பிறகு திரைத்துறைக்கு வந்து சுமாராக ஒரு எத்தனை படங்கள்னு தெரியல, எடுத்து பல கோடிகளை சம்பாதிச்சிருக்காரு. சம்பாதிச்சுட்டு இன்றைக்கி வந்து திடீர்னு நான் அரசியலில் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், நான் அரசியலில் ஊழலை ஒழிப்பேன், அப்புறம் வந்து சாதி மத பேதத்தை இதெல்லாம் வந்து எப்படி நீ இத்தனை நாளாக என்ன பண்ணிட்டு இருந்தானுங்கன்றது தெரியல எனக்கு.
பிளவுவாத அரசியல் வந்து
கோடம்பாக்கத்தில் ரிட்டையர்ட் ஆனவுடனே செங்கோட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய சேரில் உட்காரணுன்னு ஆசைப்பட்றானுங்களே, இதெல்லாம் எப்படி நம்ம வந்து அவனுக்கு வந்து வாழ்த்து சொல்கிறது? இது எல்லாமே வாழ்த்து சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. அரசியல் கட்சி seeman வாழ்த்து சொல்லியிருக்காரு, திருமாவளவன் வாழ்த்து சொல்லியிருக்காரு, எல்லாருமே வாழ்த்து சொல்கிறாங்க. கட்சி ஆரம்பிக்கிட்டு நல்லது தான், நல்லது நல்லதுன்னு தவறுன்றது வேற. நீ இத்தனை வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்த? நீ எத்தனை பிரச்சனைகள் தமிழ்நாட்டில், எத்தனை எத்தனை பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக vijay வந்து குரல் கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள்.
இல்லை, மீனவர்களுக்காக குரல் கொடுத்துருக்காரு.
எப்போ கொடுத்தான்?
இதற்கு முன்னாடி வந்து போராட்டம் நடத்திருக்காருல்ல, மீனவர்களுக்காக குரல் கொடுத்துருக்காரு,
எப்போ, எங்கே? அதாவது இதுதான் ஒரு பிம்பத்தை, ஒரு மீனவருக்காக ஒரு போராட்டம் தான் அது பண்ணாங்க. இந்த ஐம்பது ஆண்டுகளில் அவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த கார்த்திக்கு, இந்த சூர்யா போன்றவங்க கூட அடிக்கடி ஒரு ஒரு கருத்துக்களை சொல்கிறாங்க. ஏன் வில்லன் நடிகர் எடுத்துங்க, பிரகாஷ் ராஜ் எல்லாம் எடுத்துங்க, அது மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், மக்கள் விரோதமாக செயல்படும் போதெல்லாம் அடிக்கடி வந்து அவங்க அந்த டியூட் மூலியமாச்சும் வந்து தங்களுடைய எதிர்ப்புகளை வந்து
காவிரிக்காக குரல் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு, அனிதா குடும்பத்தை நேரடியாக பார்த்துருக்காரு. இதெல்லாம் செயல்பாடு தானே.
சரி, நான் அனிதாவை நேரடியாக போய் பார்த்தேன். அதன் பிறகு வந்து நீ என்ன பண்ணணும், ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நீ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை நடத்திருக்கணுமா இல்லையா? நீட்டை வந்து இந்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்கணும், இல்லைன்னா நீட்டை ஒழிக்கணும்னு சொல்லி போராட்டிங்கம்மா. சும்மா போய் அனிதாவை பார்த்தா அனிதாவை vijay மட்டும்தானே போய் பார்த்தானா? அரசியல் கட்சி தலைவர்கள் போய் பார்க்கலையா? தன்னார்வ அமைப்புகள் போய் பார்க்கலையா? சமூக அமைப்புகள் பார்க்கலையா? எத்தனை பேர் பார்த்துருக்காங்க? ஏன் vijay பார்த்தது மட்டும் நீங்கள் பிளாஸ் பண்ணுறீங்க? சொல்லுங்கள். vijay பார்த்தது மட்டும் ஏன் பிளாஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல? ஏன் ஒரு கூத்தாடி, அதனால் அவன் பார்த்தது வந்து ஒரு பெரிய செய்தி. இன்றைக்கி ஊடகங்களும் அப்படி தான் இருக்குது. கூத்தாடிகள் அவன் வந்து பாருங்கள், நடிகை கூத்தாடிக்கு ந குழந்தை பிறந்தாலும் குழந்தை பிறந்தது, நடிகை குழந்தை பிறந்தாலும் குழந்தை பிறந்தது, அவளை காலில் அடினாலும் ஒரு நகம் பேத்திச்சுனாலும் நகம் பேத்திச்சு, இப்படியே செய்திகளை போட்டு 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 இன்றைக்கி மக்கள் மத்தியில் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், நடிகர்கள் தான் மிக பிரம்மாண்டமான ஒரு சிந்தனையாளர்கள்ன்ற மாதிரி ஒரு சிம்பத்திக்கு வந்து ஊடகங்கள் தான் ஏற்படுது. அவனுங்க யாரோ எழுதுகிறான், யாரோ பேசுகிறான், யாரோ நடிக்கிறான், யாரோ காசு செலவு பண்ணுறான், இவனுக்கு நடிச்சுட்டு பேர் வாங்கிட்டு இவங்கள வந்து படத்தில் அந்த படத்துக்கு கதாநாயகன் அவ்வளோதான். அதை விட்டு தமிழகத்துக்கு கதாநாயகன் ஆகிறதுக்கு வந்து எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்?
இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்குன்னு சொல்லும்போது அந்த மாதிரி குரல் கொடுக்கும்போது திமுக அதிமுக அந்த நடிகர்களோட திரைப்படங்களை வெளியிட முடியாத அளவுக்கு தானே பண்ணுறாங்க. எப்படி எல்லாத்துக்குமே குரல் கொடுத்துட்டு இருப்பாங்க? திமுக அரசு சரியில்லைன்ட்டு படம் நடிக்கும் போதே சொன்னால் படத்தை வந்து ஓட ஓடமாக பண்ண தானே செய்றீங்க.
ஆ அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சம்பாதிக்கிறதான முக்கியம் பார்க்குறீங்க. மக்கள் பிரச்சனையை வந்து அரசு நம்மளை அடக்கு அடக்குமுறை பண்ணிடுவான், மக்கள் பிரச்சனையை வந்து தூரமாக வைப்போம், நம்ம சம்பாதிக்கிறது வழியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தானே இத்தனை ஆண்டுகளாக இது வெளியும் வந்து முதல்வர் அவன் சந்தித்த vijay சந்தித்த விஷயங்களை நீங்கள் எந்த, அதாவது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், முதல்வர்களை சந்தித்த நேரம் காலத்தை பாருங்கள். ஒவ்வொரு
இல்லை, எல்லாருக்கும் ஒரு நேரம் வந்ததுக்கு பிறகு தானே சொல்லுவாங்க. எல்லாருமே நீங்கள் சொல்கிற நேரத்துலேயே பேச முடியுமா? அவங்க
என்னை சம்பாரித்து பல கோடி ஒரு பத்து தொலை பத்து இருபது தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டு சொத்து. ஏங்க இன்றைக்கி உன் பையன் வந்து தமிழ்நாட்டில் வந்து எதுனா ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவம் பார்க்குறானா? உன் பையன் தமிழ்நாட்டில் படித்தானா? ஏங்க எல்லாம் முழுக்க முழுக்க அந்நிய வெளிநாட்டில் போய் உன் பையன் அங்கே ஒரு பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி உன் பையனை அங்கே படிக்க வைக்கிறது, அங்கே எல்லாமே அங்கே தானேங்க பண்ணுறீங்க.
மற்ற திமுக அதிமுக கட்சியில் இருக்கவங்கலாம் வெளியில் படிக்க வைக்கிறது இல்லையா? பணம் இருக்கும் போது அவங்க வெளிநாட்டில் போய் படிக்க போகிறாங்க.
அரசியல் நான் நான் என்ன சொல்கிறேன், அரசியல்வாதிகள் விஷயம் பேசலை, இவ இந்த நடிகை கூத்தாடிகள் விஷயம் பார்க்குறேன். முதல்ல பேசுங்க. இவன் என்னைக்காவது ஒரு நாள் சும்மா அந்த கையில் அடிபட்டதுக்காக போய் இங்கே இருக்கக்கூடிய மருந்து மருத்துவர்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்ருப்பானா? இவன் உடுத்திருக்கக்கூடிய உடை ஏதாவது ஒன்று தமிழ்நாட்டிலேயோ ஏன் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட உடை உடுத்தி இருப்பானா? சொல்லுங்கள், நீங்கள் பாருங்கள். எல்லாமே அந்நிய நாட்டில் வந்து பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அங்கேருந்து வருமானம் மூலிமா சொகுசாக இருந்துக்கிட்டு திடீர்னு ஊழலை ஒழிப்பாராம். எப்படி? இவனுடைய படத்துக்கு நாதாரி ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டு, ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுக்குறான், விற்கிறாங்களா இல்லையா? அதை ஒழிக்க இவனுக்கு நாதி இல்லை, இவர் போய் ஊழலை ஒழிப்பாராம். என்ன நியாயம் இது? சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ நீங்கள் எதிர்க்கிறதுக்கு காரணம் வந்து துப்பாக்கி, பீஸ்ட் போன்ற படங்கள் தான் காரணமான
அது மட்டும் காரணம் இல்லைங்க, அது காரணம் தான், அது முக்கிய காரணம் அது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி முஸ்லீம்களை வந்து நீ வந்து ஒரு தீவிரவாதி மாரி சித்தரித்து படம் எடுத்த அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி முஸ்லீம் முஸ்லீம்கள்கிட்ட நீ எந்த மூஞ்சி வச்சு வாக்கு கேட்க வருவ நீ? நான் கேட்குறேன். சரி, இன்றைக்கி எடுத்துங்க பாஜக அரசு, நீ பா கட்சி ஆரம்பிச்சிட்டு இல்லையா, இப்போ அறிவிக்கிட்டாங்க, இப்போ அறிவிக்கிட்டவங்க அறிக்கையெல்லாம் விட சொல்லுங்க.
என்ன அறிவிக்கணும்?
எவ்வளோ பிரச்சனை இருக்குது. மணிப்பூரில் வந்து ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக எடுத்து போனால் அதை வந்து மத்திய அரசு வந்து கண்டுக்காமல் இருக்குது. இது இது வந்து இந்த நூற்றா இரு இருபத்தொன்னாம் நூற்றாண்டு நடந்த ஒரு மிகப்பெரிய அநியாயம். இதுக்கு முழு பொறுப்பேற்று பிரதமர் பதவியில் ஒரு அறிக்கை விட சொல்லுங்கள், இப்படி பேச சொல்லுங்கன்ற.
இதற்கு பிறகு பேசுவார்னு பார்ப்போம்ல.
எப்படிங்க இதுக்கப்புறம் பேசுவோம் பார்க்கலாம், பேசுவோம் பார்க்கலாம். எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது. வேளாண் திருத்த சட்டம் கொண்டு வந்து விவசாயிகள் வந்து டெல்லியில் தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த நாதாரியெல்லாம் என்ன பிடுங்கிட்டா உட்காந்துங்க? நான் கேட்குறேன், இன்றைக்கி நீ எந்த மூஞ்சி வச்சுட்டு நான் அரசியலில் குதிக்கிறேன்னு சொல்லுது. அதுக்கு சில அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியலில் யாரோனோ வரலாம், யாரோனோ கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறதும் இதெல்லாம் வந்து கேவலமாக இல்லையா? என்ன நாதாரி கூத்தாடி, நீ எங்கே பொம்பளை பொறுக்கி தண்ணி அடிச்சுட்டு ஏதோ கூத்தாடிட்டு ஏதோ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்க போய் எங்கன்னா போய் தொலை, கட்சி கிட்சி ஆரம்பித்து இருக்கிற தமிழ்நாட்டை நாசமாக்காத நாதாரின்னு சொல்லணும். அவனை வாழ்த்தக்கூடாது. வாழ்த்துறது தான் வேதனையாக இருக்கு.
இதற்கு முன்னாடி கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், jayalalitha அவர்களாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், விஜயகாந்த் அவர்களும் வந்து அரசியல் வர்றதுக்கு முன்னாடி சினிமாவில் இருந்தானே வந்தாங்க.
ஏங்க எம் எம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து கோடம்பாக்கத்துலேருந்து நேராக கோட்டைக்கு வந்துடலைங்க. அவரை திமுகவில் இணைஞ்சார். அண்ணா இருக்கும்போது திமுகவில் இணைஞ்சார். இணைஞ்சு திமுகவில் நீண்ட ஒரு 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 அஞ்சு ஏழு வருஷம் வந்து அவர் பயணித்தார் திமுகவில். அதில் சில பல முரண்பாடுகள் வந்து விலகி வெளியே வந்தார். வெளியே வந்து அதன் பிறகு தான் கட்சி ஆரம்பித்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு கழிச்சு அவர் முதல்வர் ஆனார். அது அந்த பீரியட், அது வேறு விஷயம். அதன் பிறகு jayalalitha வந்து நேரடியாக அவங்க ரிட்டையர்ட் ஆகணும்னு வரல, அதிமுகவில் இணைஞ்சாங்க. அதிமுகவில் இணைஞ்ச பிறகு அவங்க பட்ட வேதனைகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அவங்கள எந்தெந்த சோபன் பாபு, அந்த பாபு, இந்த பாபு, இந்த குழந்தைக்கு தாய், அந்த குழந்தைக்கு தாய், எப்படியெல்லாம் அவள் இடுப்பு இப்படி இருக்குது, தொப்பை இப்படி இருக்குது, எப்படியெல்லாம் கேவலப்படுத்துனாங்க அந்த பொம்பளை. அதையும் மீறி வந்து அதிமுகவில் இருந்தது. எம்ஜிஆர் செத்ததுக்கு பிறகு ஜார்ஜேன்னு வரும்போது மக்கள் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க, அவங்க முதல்வர் ஆனாங்க. புரியுதுங்களா? விஜயகாந்த் வந்து வந்து அதேமாரி வந்து எலெக்ஷனில் நின்னார். அவருக்கு ஒரு பெல்ட் இருந்தது, உண்மையிலே ஒரு பெல்ட் இருந்தது. அதை இறங்குனாரு. அதுக்குள்ளே அவருக்கு நோய்வாய்ப்பட்டு அவர் ரிட்டையர்ட் ஆகி முடிஞ்சது.
இல்லை, இப்போ விஜய் அவர்கள் வந்து நேரடியாக வந்து கட்சி ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடி ரசிகர் மன்றமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் மக்கள் இயக்கமாக மாறுனுச்சு, இப்போ தானே அரசியல் கட்சியாக மாறி இருக்கு. இது உடனே வந்து நான் முதலமைச்சர் ஆக போகிறேன்னு சொல்லல, இதற்கு பிறகு மக்கள் பணி செஞ்சு அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆகணும் என்ன பிரச்சனை?
அதான் என்ன மக்கள் பணி செஞ்சிருக்கே சொல்லுங்க.
எதுவுமே பண்ணலையா விஜய்?
இந்த நிவாரணம், மழை, இது நெல்லையில் மழை நீர் நிவாரணத்துக்காக சாரி கொடுத்தாரு, அரிசி கொடுத்தாரு. சாரி அரிசி இவன் மட்டுமா கொடுத்தான்? ஏங்க பத்து இளைஞர் இருபது இளைஞர்கள் சேர்ந்து அங்கங்கே கலெக்ஷன் பண்ணி அவன் அவனால் முடிஞ்ச உதவி நிவாரணங்கள்லாம் பண்ணாங்க. ஏங்க அந்த ஒரு கூத்தாடி கொடுத்த அந்த ஒரு புடவையும் ஒரு பத்து கிலோ அரிசியை வந்து பிரம்மாண்டமாக டிவியிலெல்லாம் ஒளிபரப்பணும்னு விஜய் செஞ்சா விஜய் செஞ்சா விஜய் செஞ்சா விஜய் மட்டும்தான் செஞ்சான். நான் கேட்குறேன், அங்கே செஞ்சதில் நூற்றில் ஒரு பர்சன்ட் கூட விஜய் செஞ்சிருக்க மாட்டான். தொண்ணூற்றொம்பது பர்சன்ட்டு அங்கங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், சமூக அமைப்புகள் இப்படி உதவி பண்ணாங்க. அந்த நெல்லையில், நெல்லையில் மட்டும் இல்லை, சென்னை உட்பட எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் இயற்கை பேரிடர்கள் ஏற்படுதோ அங்கெல்லாமே நடக்குது. ஆனால் இந்த கூத்தாடிகள் ஏதோ ஒரு ஒரு லாரியில் ஏற்றிட்டு போய் ஒரு மூட்டையை எடுத்து போய் இறக்குறேன்னா அதை மீடியா வந்து என்ன பண்ணுறீங்க, பெரிய அளவுக்கு தலைப்பு செய்தியாக பார்க்குறீங்க. இது என்ன கேவலமாக இருக்குது இல்லையா?
இஸ்லாமியர்களுக்கு எதிரான திரைப்படங்கள் வந்து விஜய்க்கு முன்னாடியே வந்து அர்ஜுனா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், விஜயகாந்த் நிறைய திரைப்படங்களில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் நடிச்சு நடிச்சிருந்தார். ஆனால் விஜயகாந்துக்கு வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டே போடலன்னு சொல்லுவீங்கன்னா
இல்லை, விஜயகாந்துக்கு யாரும் பெரிய அளவுக்கு இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்தலை, அது வேறு விஷயம், வாக்கு செலுத்தலை. ரெண்டாவது வந்து விஜயகாந்த் நடித்தார், அர்ஜுன் நடித்தா, அப்போல்லாம் நான் சிறையில் இருந்தேன். எப்போ விஜய் துப்பாக்கி படம் எடுத்தார், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் விடுதலை ஆகிறேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் துப்பாக்கி படம் எடுக்கிறாப்புல. துப்பாக்கி படத்தில் இஸ்லாமியர்களை ஸ்லீப்பர் செல்லுங்கிற ஒரு கான்செப்ட் மூலிமா மிக மோசமாக சித்தரிச்சதுனால அதை எதிர்த்து நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பீஸ்டிக்கும் போராட்டம் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து அப்போ உன்னுடைய எண்ணத்தில் என்ன இருக்கோ அதுதானே வெளியே வரும். உன் எண்ணத்தில் அந்த ஒரு ஒரு சமூக எதிர்ப்பு உனக்கு இருக்கு இல்லையா, உனக்கு தில் இருக்கு இல்லையா? நான் கேட்குறேன், rss பாஜகவால் நடந்த கலவரங்களை நீ வந்து ஒரு படத்தை எடுக்க சொல்லு. மும்பை கலவரம்னு சொல்லி ஒரு படம் எடுக்க சொல்லு, மீரட் கலவரம்னு ஒரு படம் எடுக்க சொல்லுவாங்க, அசாம் கலவரம்னு எடுக்க சொல்லுங்கள், பாகல்பூர் கலவரம்னு எடுக்க சொல்லுங்கள்.
எடுக்க மாட்டார்.
நாதாரி ஒன்று எடுக்க மாட்டாங்க. ஏன்னா டப்பாவை கிழிச்சிடுவானுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, rss, பாஜகக்காரங்க. ஏன் இழிச்சவன் யார்? முஸ்லீம்கள். முஸ்லீம்களை தீவிரவாதிகள் நீ சித்தரிப்ப, நாங்கள் பார்த்துட்டு உட்காந்துருக்கோமா? ஏன் அவளையே நவம்பர் கலவரம் நடந்ததில்லை கோயம்புத்தூரில், பத்தொம்பது இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கான இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது இல்லையா? அதை பற்றி ஒரு படம் எடுக்க சொல்லுங்க அவங்களுக்கு. இந்திய அளவுக்கு வேண்டாம், தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்தை எடுக்க சொல்லுங்கள். அப்போ முஸ்லீம்களுக்கு எதிராக எடுத்தால் நமக்கு ஆதரவு கிடைக்குதுன்ற ஒரே கோட்பாட்டு கொள்கையை உள்வாங்கிட்டு நீ வந்து எடுப்ப. இன்றைக்கி படத்தை, அதாவது உன்னுடைய கட்சியை அரசியல் கட்சியை ஆக்கிட்டு அதில் வந்து என்ன ஊழலை ஒழிப்பாரான், சாதி மதத்தை ஒழிப்பாரான். நாதாரி நீயே சாதி மதத்தை வந்து புகுத்தி தான்டா படம் எடுத்திருக்க. நீ திரைப்படங்கள் மூலிமா இந்த இளைஞர்களுக்கு என்ன நல்வழி காட்டியிருக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லுங்க நீங்கள், நான் ஒத்துட்டு போகிறேங்க. இந்த டிபேட்டை இதோட முடிச்சுக்கலாங்க. ஒரு விஷயத்தை அவர் இந்த நிக விஷயம் பண்ணுறாரு, இதனால் இளைஞர்கள் திருந்தி இப்படி வாழணும், எதுனா ஒன்று சொல்லுங்க.
நிறைய படங்கள் நடிச்சிருக்காருல்ல, அந்த மாதிரி எதையுமே நடிக்கலையா? வெறும் பாடல்கள் மட்டுமே நடிச்சு போயிட்டாரா?
ஏங்க நீங்கள் படத்துலலாம் என்னங்க, அதாவது ஒரு இளைஞர்கள் பார்த்துட்டு
இந்த மெர்சல், அதாவது அதாவது மெர்சல் திரைப்படத்தில் வந்து மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஊழல் பற்றி பேசியிருப்பார். அதுக்கு முன்னாடி வந்து பைரவ படத்தில் வந்து அதே மாதிரி மெடிக்கல் துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசியிருப்பார், விவசாயிகளோட பிரச்சனைகள் பேசியிருப்பார். இந்த மாதிரி திரைப்படங்கள் நான் வந்திருக்கு தானே, எல்லாமே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக.
சரி சரி நீ என்னைக்காவது ஒரு நாளாவது நீ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன்னு அவனை கேளுங்க. திரைப்படத்தில் எவனோ என் ஆதாரி எழுதி கொடுக்குற கதையை வந்து நீ வந்து படத்தை
அதே மாதிரி இன்னொருத்தர் எழுதி கொடுத்த திரைப்படமாக இருந்துட்டு போயிருக்கும்ல. அது துப்பாக்கியும் நீங்கள் சொல்கிற பீஸ்ட்டும் வந்து இன்னொரு இன்னொரு இயக்குனரோட படமாக இருந்திருக்கும்ல. ஏன் vijay நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க?
சரி, நீ இன்னொருடைய இயக்குனருடைய படம் தானே, அப்போ நீ கதை அம்சம் தேர்ந்தெடுக்கும் போது இது ஒரு சமூகத்துக்கு எதிராக இருக்குன்னு ஏன் நடிக்கிற நீ? நான் கேட்குறேன். இதை வந்து உயர்நீதிமன்றமே இது கேட்டது. ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கீங்க, நீங்கள் வந்து கதை கேட்காம நீங்கள் முடிவு பண்ணாமல் இந்த திரைப்படம் எடுக்க முடியாது. சாதாரணமாக சின்ன ஹீரோவானாலும் டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் பெரிய ஒரு மாஸ் ஹீரோன்றதுனால இதை கேட்க முடியும். அப்படின்றதுனால நீங்கள் இந்த திரைப்படத்தை ஏன் நடிச்சீங்கன்னு கண்டிச்சது உயர்நீதிமன்றம். புரியுதுங்களா? அப்போ இவனுங்க வந்து என்ன சொன்னால், இவனுங்க வந்து நடித்து சம்பாதிக்கிறதுலையும் வாயே திறக்க மாட்டாங்க, பூட்டு ஓட்டு இருப்பானுங்க. இப்போ ரிட்டையர்டு கேஸ் போன கேஸுன்றாங்களே, புட்டுக்கிட்ட கேஸுன்றாங்களே, அதுக்கப்புறம் இவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாராம். கேட்டால் இதுக்கு முன்னாடி மக்கள் பணி செஞ்சிட்டு இருந்தார். என்னையா பண்ண மக்கள் பணி? அவன் அங்கங்கே ரசிகர்கள் அந்த ஆர்வ கோளாறுல அவன் ஏதோ கலெக்ஷன் பண்ணி ஏதோ அவனால் முடிஞ்ச உதவிகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவன் முதலீடு பண்ணி, ஏங்க இவன் வீட்டுக்கு எத்தனையோ ரசிகர்கள் வராங்கன்னா அந்த ரசிகர்கள் தங்கிறதுக்கு உண்டான நிழல் கூடம் கூட அங்கே இல்லையா? குடிக்கிறதுக்கு தண்ணி ஒரு பானை தண்ணி வைக்க கூட இவனுக்கு அருகதை இல்லை. சொந்த தந்தைங்க, தந்தையை தூக்கி ஓரமாக வச்சுருக்காங்க. இவனை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது அதுதான். தந்தை மட்டும் இல்லை, அவன் குடும்பத்தையே ஒதுக்கி வச்சுருக்கானா. இவன்லாம் நாட்டை திருத்த போகிறான், நாட்டு மக்களை திருத்த போகிறான்னு சொல்லிட்டு வரான்னு சொன்னால் இதை எப்படி நம்ம வந்து ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்?
இல்லை, நடிகர் ரஜினிகாந்த் வந்து திரைப்படங்களில் ராவணனை வந்து மிகப்பெரிய அளவில் புகழ்ந்து பேசிட்டு இருப்பார். ஆனால் அவர் நிஜ வாழ்க்கையில் வந்து ராமர் கோயிலுக்கு போகிறதும் ஒரு இந்துத்துவத்தை பின்பற்றவராக இருக்கார். அதே மாதிரி திரைப்படங்களில் இருக்கிறதுக்கும் நிஜ வாழ்க்கையில் இருக்கிறதுக்கும் வேற மாதிரி இருக்குல்ல. திரைப்படங்களில் ரெண்டு திரைப்படங்கள் நடிச்சு
நான் அதுதான் சொல்கிறேன். நான் திரைப்படத்தில் நீ வந்து யோகினா இரு இருந்த ஓகே, நிஜ வாழ்க்கையில் நீ என்ன யோகினா இருந்ததுக்கு ஒரு உதாரணம் காட்டுங்க, நான் ஏற்றுக்கிட்டு போகிறேன். சொல்லுங்கள். நீ உன்னுடைய குடும்பத்தார்கிட்டே நீ வந்து உன்னுடைய தாய் தந்தைக்கிட்டே நீ வந்து ஒழுக்கமாக இல்லையே, நீ எப்படி தமிழக மக்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்ப? தமிழக மக்கள்கிட்ட எப்படி நீ வந்து முன்னேற்றத்துக்கு உதவியாக இருப்ப? நீ இது நாள் வரையும் அவன் மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்கள். அவன் இறைவனுக்கு பயந்து மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நான் சம்பாதிச்சது இத்தனை சதவீத காசை வந்து நான் வந்து மக்களுக்காக செலவு பண்ணேன்னு சொல்ல சொல்லுங்கள். அவன் ஒரு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து சல்மான் கான் இருக்கானே, அவன் வந்து ஓ ஓப்பனாக எல்லா ஊடகங்களுமே வருது. தன்னுடைய வருமானத்தை நாற்பது சதவீதம் அந்த அமைப்புகளுக்கு அனுப்பிச்சிடறாப்புல, அறுபது சதவீதத்தை தான் அவர் எடுக்கிறார். இது வந்து இன்கம் டேக்ஸ்லேயே அது காமிக்கிறாப்புல. அது நாற்பது சதவீதத்தை அந்த ஆர்கனைசர்கள், அதாவது தொண்டு நிறுவனங்களுக்கு அனுப்பிட்டு அறுபது சதவீதத்தை தான் எடுக்கிறாப்புல. அவன் எந்த அரசின் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு ஆசை இல்லையா? நீ முதல்வர் ஆகணும்னு வர இல்லை, நீ உன்னுடைய வரும் வருமானத்தில் இவ்வளோ தொகையை நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க அவன். அது இல்லாமல் வந்து தமிழ்நாடை தவிர்த்து நீ இந்தியா மற்றும் உலக நாடு வெளிநாடுகளில் நீ எத்தனை கோடி ரூபாய் நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்க, நீ முதல்ல உன்னையை பற்றி முழு விவரத்தை வெளியிடுன்றாங்க. அதன் பிறகு நீ வந்து மக்கள் மத்தியில் நிற்ப, உனக்கு எவ்வளோ சொத்து நீ சேர்த்துருக்க, இத்தனை இந்த அந்த ஆண்டுகளில் எத்தனை குறைஞ்சி பத்து தலைமுறைக்கு உண்டான சொத்து சேர்த்து வச்சிருக்க, இந்த சொத்து எந்த நாட்டில் இருக்குது வெளிப்படையாக சொல்ல சொல்லுங்கள். அப்போது வெளிப்படையே இல்லாத ஒரு நபரால் நீங்கள் வந்து மக்கள் வந்து நம்பி ஓட்டு போட்டு இவனை முதல்வர் ஆக்கிட்டா நாட்டினுடைய நிலைமை என்ன? ஏற்கனவே நாதாரி நான் பொறுக்கி புறம்போக்கு நாதாரிங்களால் நாடு நாசமாக போயிட்டே இருக்குது. இந்த கூத்தாடிகளால் இன்னும் நாசமாக போகணுமா சொல்லுங்கள்.
அப்போது இஸ்லாமியர்களோட ஓட்டு வந்து விஜய்க்கு இருக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
இஸ்லாம் முஸ்லீம் எவனுமே ஓட்டு போட மாட்டான் விஜய்க்கெல்லாம். இன்றைக்கி இல்லை, எம்ஜிஆர் காலத்துலேருந்து அது வந்து கூத்தாடிகளுக்கு வந்து முஸ்லீம்கள் என்றைக்குமே வந்து எதுனா சில பேர் போய் அங்கே ஆதரவுன்னு சொல்லிட்டு போய் பல்ல இழிச்சிக்கிட்டு எதுனா அங்கேருந்து வாங்குறதுக்காக இது பண்ணுவாங்க தவிர யாருமே இது பண்ண மாட்டான்.
இல்லை, எம்ஜிஆர் காலகட்டத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்களை வந்து வில்லன்களாக ரவுடிகளாக காமிச்சிருப்பார். அதற்கு பிறகு வந்து ஆண்டனி, இப்போதைக்கு ரோலக்ஸ் மாதிரி கிறிஸ்துவர்களை வந்து ரவுடிகளாக காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இஸ்லாமியர்களை தேவை மக்களில் யாரையுமே பேர் சொல்ல முடியாது. அப்போ வில்லன்னா வில்லன் மட்டும்தான் வைக்கணுமா? ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர்களை வந்து வைக்கணும். அது வந்து எங்களோட மதத்தை தான் குறிப்பிடுது, எங்களோட இனத்தை தான் குறிப்பிடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா?
நானும் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அதை எப்படி அது முஸ்லீம்னு சொன்னால் மட்டும் தீவிரவாதம்.
அப்படின்னா திரைப்படங்கள் எடுக்க முடியுமா?
சரி, முஸ்லீம்கள் தேவை குண்டு வைக்கிறாங்க, எப்போ வச்சாங்க? பாபர் மசூதி இடித்த பிறகு ரெண்டு மூணு சம்பவம் நடந்திருக்கு. இதை தவிர பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் எந்த இடத்துலாச்சும் ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது, ஒரு துப்பாக்கி சண்டை நடந்தது, எதுனா ஒரு ஆதாரத்தை காட்ட சொல்லுங்கள். இந்த நாதாரி பசங்களை படம் எடுக்கிறீங்களா? பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடி எதுனா ஒரு சம்பவம் நடந்ததாக காட்ட சொல்லுங்கள். மும்பையில் குண்டுவெடிப்பு நடந்தது, ஏன் நடந்தது? தொண்ணூற்றி ரெண்டு பாபர் மசூதி இடித்து இடித்த அடுத்த நாளே வந்து என்னாச்சு? மும்பையில் மிகப்பெரிய கலவரம், ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. பாதிக்கப்பட்ட முஸ்லீம்கள் திருப்பி அடித்தாங்க. அதை அடிக்கிறது தப்பு, ஆனால் அவங்கக்கிட்ட என்ன ஆயுதம் இருக்கோ அதை கொண்டு அடித்தாங்க.
ஏன்னா அரசு, நீதி, ஊடகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை இப்படி பழி வாங்குறாங்க என்பது அந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடாக அது குண்டுகள் வெடிச்சிருக்கான். அது வந்து அந்த நிலையை எடுத்த அந்த இளைஞர்கள் தவறான நிலைதான். ஆனால் நீ இதை காமிக்கும்போது அவனுங்க அந்த நிலைக்கு போக காரணம் யார், ஏன் அப்படின்றத நீ ஏன் காட்ட மாட்டேன்ற திரைப்படங்களை?
நேரடியாக வந்து தாக்குதலை மட்டும் காமிக்கிறாங்க, அதற்கு முன்னாடி என்ன காரணம்னு சொல்ல மாட்டேறாங்கிறீங்க.
அப்படி இல்லை, நீ அப்படி காட்டினா உன்னுடைய படம் சென்சார்லேயே ஓகே ஆகாது. இப்படி காட்டினா ஃபஸ்ட்டு கண்ணை மூடிட்டு சென்சார் கையெழுத்து போட்டு கொடுத்துருவான். அப்போ இழிச்சவன் யார்? முஸ்லீம்கள் மட்டும்தான். இன்றைக்கி என்ன சாதி மத பேதங்களோட கட்சி நடக்குது, அதெல்லாம் ஒழிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். சரி, இன்னொரு கேள்விங்க, அது என்ன பாராளுமன்ற தேர்தலில் இல்லை சட்டமன்ற தேர்தலில் தான் எலெக்ஷன்? அப்போ பாராளுமன்ற தேர்தல் நீயும் உன் கூட இருக்கிற கூத்தாடிகளும் யாருக்கு ஆதரிப்பீங்க?
யாருக்குமே ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ யாருக்கு ஓட்டு போடணும்? இல்லை ஓட்டு போட மாட்டியா?
இது வரைக்கும் யாருக்கு அவங்களோட இளைஞர்கள் ஓட்டு போட்டாங்களோ அவங்க ஓட்டு போடணும்.
ஏன்னு சொன்னால் வர பார்லிமெண்ட் எலெக்ஷன்னு மத்திய அதை அது சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன், அது மத்திய அரசு தேர்ந்தெடுக்குது. அப்போது இது இறங்கணும்னு சொன்னால் ஒன்று மோடியை எதிர்த்து நிற்கணும். மோடி எதிர்த்தா மோடி டப்பா கழிச்சுதான் ஐடி ரைடோ இடி ரைடோ அனுப்பிச்சிடுவாங்கன்னு பயம். அதனால் வந்து இதை தவிர்த்துக்கிட்டு சட்டமன்ற தேர்தல் மட்டும் இவங்க எதிர்கொள்வாங்க. சட்டமன்ற தேர்தலில் மோடியோ பாஜக எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
இவரையும் bjp பி டீம் ஆக்கிட்டீங்களா? விஜயும் bjp பி டீம் ஆக்கிட்டீங்களா?
ஏன் விஜய் bjp பி டீம்னு சொல்ல வரல. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அவனுங்க அந்த மத்திய அரசுக்கு பயந்துட்டு தானே செய்கிறானுங்க. பயந்துட்டு இருக்கிறவன் அப்படி எப்படிங்க மக்களுக்கு நேர்மையாக உண்மையாக இருப்பான்? இதை சொல்லுங்கள். பயப்படக்கூடாது. என்னை பொறுத்தவரையும் அரசியல் இறங்க இறங்கு, சொல்லு, பேசு. இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அறுபத்தி நாலு கோடி லட்சம் ரூபாய் வந்து அந்நிய நாட்டு கடனாக இருந்தது. இன்றைக்கி வந்து நூற்றி எழுபத்தி மூணு லட்சம் கோடி அந்நிய நாட்டு கடன் ஆயிடுச்சு. சுமாராக நூற்றி எட்டு கோடி கிட்ட வந்து இந்த ஒம்பது ஆண்டுக்குள்ள மோடி வாங்கியிருக்காரு. இந்த வாங்கின காசு வந்து என்ன பண்ணீங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை விட சொல்லுங்கள், வெள்ளை அறிக்கை. விஜய பா தில்லான ஆள்டா, படத்தில் மட்டும் வந்து அவர் இது இல்லை, இது நிஜத்தில் இருக்க கேட்க சொல்லுங்கள். கேட்பாப்பையா?
கேட்க மாட்டாருங்க,
ஆ இது நாள் வரையிலும் இருந்த பிரதமர்கள் எல்லாம் வந்து தனியார் நிறுவனங்கள் எல்லாம் வந்து அரசு பொது உடைமை ஆக்குனாங்க பணத்தை செலவு பண்ணி. இன்றைக்கி அரசு பொது உடைமை நிறுவனங்கள் எல்லாம் தனியாருக்கு விற்றுட்டு இருக்காங்களா? இது என்னடா அநியாயம் இல்லையா, முட்டாக்கூன்னு சொல்லி பேச சொல்லுங்க. பேசுவாப்பில்லையா?
பேச மாட்டாரு.
மத அரசியல்ன்றீங்களே, இன்றைக்கி வந்து அநியாயமாக ஒரு பள்ளிவாசலை இடித்து அந்த இடத்துல இன்னொரு மதத்துக்கு உண்டான வழிபாட்டு தலத்தை வந்து கற்றியே இது நியாயமாடான்னு சொல்லி பேச சொல்லுங்க. பேசுவாப்பில்லையா விஜய்? அந்த கோயில் திறப்பு விழாவுக்கு வந்து இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் முர்மு வந்து ஏன் அழைக்கலை, ஏன் கூட்டு போகல? அவளை விட வந்து ஒரு ஜனாதிபதியை விட அந்த நா இந்த நாட்டுக்கு வந்து மும்பை அழகி கங்கனா ராவத் சிறந்தவள் ஆகிட்டாளா, இது என்ன அநியாயமாக இருக்குன்னு சொல்லி ஒரு குரல் எழுப்ப சொல்லுங்க தில்லி இருந்தா.
அதே bjp, அதே திமுக, அதே அதிமுக கட்சிகள்கிட்ட வந்து இஸ்லாமிய அமைப்புகள் இருக்குதானே, அவங்க எதுவுமே தவறு பண்ணலையா? அப்போ திமுகவோ bjp
நான் வந்து திமுக வந்து ப பத்திரமாட்டு தங்கம், அதிமுக வந்து ரொம்ப சூப்பர் கட்சி, இதை சொல்ல வரல.
அதற்கு அதே திமுக செய்யக்கூடிய தவறுகளுக்கும் அதே அதிமுக செய்யக்கூடிய தவறுகளுக்கும் அனுசரித்து போயிட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய மக்கள் வந்து ஏன் விஜய் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு?
அதை தான் நான் சொல்ல வரேன். நீ நேற்று
திமுக அதிமுக திமுக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் செய்யலை. இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் செயல்படுறாங்க. ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் முஸ்லீம்களோட ஓட்டு வந்து திமுகவுக்கு தானே போகும், அதிமுகவுக்கு தானே போகும். அப்படி இருக்கும்போது ஏன் விஜய்க்கு அவங்க ஆதரவு கொடுக்கக்கூடாது? திமுக அதிமுக செய்த தவறை கூட வந்து விஜய் தவறு பண்ணிட்டாரான்னு
அதை தான் அதை தான் சொல்ல வரேன். ஏன்னா அவங்களாச்சும் அரசியல்வாதிகள், புரியுதுங்களா? நீ ஏதோ பத்திரமாட்டு தங்கம் மாரி எல்லாத்தையும் யோகிய மாரி உள்ள வரைய, இதுதான் கேள்வியே, புரியுதுங்களா? புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க, இத்தனை நாளாக என்ன பண்ணிட்டு இருந்த நீ? வந்து ஆரம்பத்திலிருந்து மக்கள் பக்கம் நின்று மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து நீ இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருந்தா லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம். நேற்று வரையிலும் ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அதை பற்றி பேசுறதில்லை. திரைப்படத்தில் வந்து டைலாக் வச்சுடுவேன், ரெண்டு மூணு டைலாக்கு. அது எதுக்குன்னு சொன்னால் அந்த இளைஞர்களை கவர் பண்ணுறது, அப்போ தான் காசு பார்க்க முடியும், அப்போ தான் டிக்கெட்டு போய் பார்ப்பான் அப்படின்றதுக்காக. ஆனால் அதன் பிறகு வந்து நீ மக்கள் பிரச்சனை எந்த பிரச்சனையும் அவன் வந்து தலையிட்டதே இல்லை. இப்போ திடீர்னு வந்து நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன், சமூக பணின்றது அரசியலில் இருந்தால் தான் நிறைய செய்ய முடியும்னு எனக்கு தோணுது, இதெல்லாம் என்ன டைலாக் சொல்லுங்கள். அவனுடைய காசில் செலவு பண்ணி நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன் எதுனா ஒன்று பண்ண சொல்ல சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்க?
இது வரைக்கும் செய்யாத விஜய் வந்து இதற்கு பிறகு கட்சி ஆரம்பித்த பிறகு செஞ்சு மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் எடுத்து தேர்தலில் வெற்றி பெறணும்னு நினைக்கலாம்ல.
ஐம்பது வயசு ஆயிடுச்சு, செய்யலையா? இதுக்கப்புறம் செய்வாராம் எப்படி நீங்கள் நம்புறீங்க சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடியே செய்யாதவன் இதுக்கு பிறகு நீ எப்படி செய்வ? இப்போ நீ காசை செலவு பண்ணுறது கூட மக்களுக்காக செலவு பண்ண மாட்டேன். உன் கட்சியை வந்து நிலைநிறுத்துறதுக்காக, உன் கட்சியை கட்டமைப்பு உருவாக்குறதுக்காக, உன் கட்சியை வந்து தமிழ்நாட்டில் வளர்க்குறதுக்காக தான் உன் காசை செலவு பண்ணுவது தவிர அது கூட மக்களுக்கு போய் சேராது.
இல்லை, இது வரைக்கும் செஞ்ச ப மக்களுக்கு செஞ்ச பணியை விட அரசியலில் வெற்றி பெற்று நிறைய செய்ய முடியும் தானே அவர் சொல்கிறார்.
கற்பனை கனவு நிறைய பேர் காணலாம். இவர் முதல்ல வரட்டும். ஏங்க இதேமாரி தான் அந்த யார் உலக நாயகன் சொல்லிட்டு ஒருத்தர் சுற்றிட்டே இருந்தான், கமலஹாசன் சுற்றிட்டே இருந்தான்.
கமலஹாசன்
கடந்த தேர்தலில் அப்படி தான் பண்ணான். ஒரு பேட்டரி கையில் வச்சுக்கிட்டான். ஊழலா வாரிசு அரசியலா பேசணுன்னா இல்லையா? ஊழல், வாரிசு அரசியல், இதையெல்லாம் டார்ச்சரில் டிவியை உடைச்சி அதை வந்து என்ன பண்ணான், அந்த வீடியோவை வந்து வெளியிட்டான். பண்ணானா இல்லையா? தேர்தலில் அவருக்கு மக்களுக்கு அமோகமாக ஓட்டு போடலையா? உடனே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறான் என்னென்னு, எனக்கு தமிழக மக்கள் ச என்னுடைய சாதி தான் என்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்குன்னு, என்னுடைய சாதி தான் என்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்குன்னு யார் சொல்கிறா? கமலஹாசன் சொன்னானா இல்லையா? ஏன் சொல்கிறான்னா அவனை மக்கள் முழுமையாக நம்பி ஓட்டு போட்டு அவரை பிரதம முதல்வர் ஆக்கலையா. அந்த விரக்தியில் வந்து சாதி தான் தன்னை வ இன்னும் அவன் என்ன வளரணும்னு நினைக்கிறான் பாருங்க. தமிழ்நாட்டில் இந்த தமிழர்கள் ம படம் பார்க்காம இருந்தால் அவன் வந்து உலக நாயகன் சொல்கிற ஒரு பட்டம் கிடைச்சிருக்குமா அவனுக்கு?
வச்சிருக்காரு.
அவன் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் உள்நாடு வெளிநாடுன்னு செலவு சேர்த்து வச்சிருக்கான், வச்சிருக்கானா இல்லையா? எங்கே எந்த நாட்டுக்கு போனாலும் தனி விமானத்தில் போகிற அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்கா இல்லையா உனக்கு? இது அத்தனையும் கொடுத்தது தமிழ்நாட்டை சேர்ந்த ரசிகர்கள் தானே உனக்கு. அப்படி இருக்கும்போது என்னுடைய சாதி தான் என் வளர்ச்சிக்கு தடையாக இருக்குன்னு சொன்னால், ஏதோ குப்பை அள்ளுறான் பாருங்க, கக்கூஸ் க்ளீன் பண்ணுறான் பாருங்க, அதுவும் போல் ஒரு கீழ்த்தரமாக பேசி பேசுகிறான் இப்போ கமலஹாசன். இது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், தன்னுடைய படத்துக்கு பத்து கோடி ரூபாய் ஏதோ எக்ஸ்ட்ரா கொடுத்து ரெட் ஜெயிண்ட் வாங்கிட்டாங்களாம். அந்த மேடையில் வந்து நம்ம udhayanidhi stain மாரி ஒரு சிறந்தவன் யாருமே இல்லைன்ட்டான். பத்து கோடிக்காக விழுந்துட்டான் நாய். இவெல்லாம் ஊழலை ஒழிப்பான்னு சொல்லிட்டு தான் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன, அந்த பேட்டரி ஒன்று வச்சுக்கிட்டு டிவியெல்லாம் உடைச்சான். அதை டெமோ ஆக்கி அந்த டிவி அந்த சின்ன சின்ன வீடியோக்கள் ட்விட்டர் ஃபேஸ்புக்கிலலாம் போட்டேன் போட்டே இல்லையா? இப்போ அந்த ஊழல் கூட தானே கை கோத்துட்டு நிற்கிற நீ. இவனுங்கெல்லாம் அவ்வளோ தானேங்க. குடிக்காரன் பேச்சு பொழுது வெடிஞ்சா போச்சுன்னுவாங்க. கூத்தாடி பேச்சு வந்து அப்போ நினச்சா போச்சு.
ரஜினிகாந்த் மாதிரி கட்சி தொடங்குறேன்னு சொல்லிட்டு தொடங்காத மாதிரியும், கமலஹாசன் மாதிரி தொ தொடங்கும் போது ஒரு பேச்சு அதற்கு பிறகு வந்து மாறின மாதிரியும் விஜயோட அரசியலும் இருக்குன்னு சொல்கிறீங்க.
நான் என்னை பொறுத்தவரையிலையும் வர தேர்தலில் நீ வந்து சட்டமன்ற தேர்தல்னா தொகுதிக்கு ஒரு பத்தாயிரம் எட்டாயிரம் ஓட்டு வாங்குவ, அவ்வளோதான். நீ வந்து நிற்கடுங்க ஒரு பத்து வருஷம் எதுனா ஒரு கட்சியில் போய் சேரு, அரசியல் கற்றுக்கோ, அதன் பிறகு வந்து வா மக்கள் பணி செய், அதுக்கு பிறகு வந்து நீ கட்சியை வந்து தொடங்கு, அதன் பிறகு நீ வந்து பிரதமரோ இல்லை ஜனாதிபதியோ எதுனா ஆகி தொலை. எடுத்த உடனே அந்த கோடம்பாக்கத்தை ரிட்டையர்டு வயசு ஆக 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 நம்ம படம் செல்லாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்படி திரும்ப ரூட்டை. இது எந்த வகையில் நியாயம்?
இல்லை, இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் வந்து மிகப்பெரிய நடிகராக அவர் தான் இருக்கார். மிகப்பெரிய ஒரு அளவில் வந்து கலெக்ஷன் எடுக்கக்கூடிய அவர் நடிகராக அவர் இருந்துக்கிட்டு தான் இருக்கார். இப்போ இருக்கக்கூடிய படங்களை முடிச்சுட்டு தான் வரேன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு பிறகு மக்கள் பணி செஞ்சு அவர் எந்த அளவுக்கு மக்களை செல்வாக்கு பெற்று,
இப்போ கூட என்ன சொல்கிறான் பாருங்க, அந்த படம் முடிச்சுட்டு தான் வருவானாம். ஏன்னா அந்த படம் முடிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய கருத்தை வந்து பொது வெளியில் பேசிட்டு இருந்தோம்னா அந்த படம் ஓடாமல் எங்கே போயிடும். அப்போது எந்த அளவு இவனுடைய சூழ்ச்சி இருக்குது பாருங்கள். பணம் தான் இவங்களுக்கு முத முக்கியம். அப்போ இதை போல பணத்தை மட்டும் முக்கிய குறிக்கோளாக இருந்து ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த ஒருத்தன் அதன் பிறகு வந்து எப்படி மக்களுக்காக அவன் வாழ்வான்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
இல்லை கமலஹாசன் மாதிரி அரசியலுக்கு வந்த பிறகு படத்தை நடிக்கிறல்ல, பிக் பாஸ் மாதிரி போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துகிறல்ல, நான் படத்தை மொத்தமாக முடிச்சுட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்கிறார்ல.
எனக்கு ஒன்றுமே புரியல நீங்கள் சொல்கிறது. ஏன்னு சொன்னீங்கன்னா, படத்தை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னால் அங்கே தான் இல்லையே, ரெட் கார்டு காமிக்கிறாங்களே. இப்போ எத்தனை நாள் தான் நீ பிரம்மாண்டத்தை வந்து நீ விக்கு வச்சுக்கிட்டு அதை இதை மேக்கப் போட்டு எவ்வளோ தான் காட்ட முடியும் சொல்லுங்கள்? ஒரு லிமிட்டு தான். அதுக்கு மேலே வந்து தூக்கி வீசுவாங்க. அதுக்கு முன்னாடி நீ வரேன்ற, இதுதான் புரியுதுங்களா? வேறு ஒன்றுமே இல்லை.
இதற்கு முன்னாடி நடந்த உள்ளாட்சி தேர்தல்களில் விஜய் மக்கள் இயக்கம் வந்து போட்டியிட்டு சில இடங்களை வந்து வெற்றி பெற்றாங்க. இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டியிட்டு மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.